தமிழ்நாட்டிலே பல வகை மண்கள் இருந்தாலும் மண்ணுக்கு ஒரு வாசனை உண்டு என்று பல சாதனை செய்து கொண்டு இங்கு வந்திருக்கும் திருமதி மண்வாசனை மேனகா அவர்களை நான் வருக வருக இந்த மேடையில் வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். சோழமண்டலம் இயற்கை உழவர் கூட்டமைப்பு மற்றும் கும்பகோணம் மாஸ் கல்லூரி நிறுவனத்துக்கு இந்த மாதிரி ஒரு தொண்டை மண்டலம் இயற்கை விவசாய கூட்டமைப்பு ஆற்காடு அரிசி திருவிழாவின் நீங்களான இந்த மாதிரி ஒரு ஆஹ் ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு பாரம்பரிய சிறுதானியங்கள்லாம் வச்சு நிறைய ஆஹ் கூட்டமைப்பா வந்து நம்ம இனோவேட்டிவா பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் நான் என்னை பத்தி சொல்லணும்னா நிறைய ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. நான் முதல் தடவை நான் சொல்றது என்னன்னா, நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டர்பிரினர். ஆண்டர்பிரினர்னா என்னன்னா ஒரு ஆஹ் பிசினஸ் பண்றவங்கன்னு சொல்லலாம். எந்த விதத்துல பிசினஸ் பண்றோம்? நாங்க பாரம்பரிய அரிசி சிறுதானியங்கள்ல பிசினஸ் பண்றோங்க. நான் சென்னையில வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரிய அரிசி சிறுதானியங்கள்ல நிறைய மதிப்பு கூட்டல் விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இங்க நம்ம இந்த மாதிரி ஸ்கூல்ல எல்லாம் நிறைய ஸ்டால்ஸ் பிளஸ் வந்து சந்தை, இந்த மாதிரி நிறைய சந்தைகள்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். இதே மாதிரி சென்னையில நம்ம நம்ம நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கோம். இந்த நான் பண்ணிருக்கிற இந்த ஆண்டர்பிரினரான ஒரு விஷயம் என்னன்னா, பாரம்பரிய அரிசியில வந்து மதிப்பு கூட்டல் பண்ணி கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பொருட்களை வந்து நம்ம வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இங்க நிறைய சந்தைகள்லாம் பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் அரிசிகள் வியாபாரம் பண்றாங்க, சிறுதானியங்கள் வியாபாரம் பண்றாங்க. ஆனா எது வந்து அதிகப்படியான மக்கள் வந்து விரும்பி வாங்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா மதிப்பு கூட்டல் பொருட்கள். இந்த மதிப்பு கூட்டல் பொருட்கள் தான் நான் வந்து சென்னையில பண்ணிட்டு இருக்கேன். சென்னையில வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரிய அரிசியில மாவு தயாரிச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்கேன். ஈரமாவும் சரி, அது இல்லாம பவுடர் பேசஸ் மாவும் சரி. என்ன வந்து முக்கியமா நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, கருப்பு கவுனி ஐஸ்கிரீம்ல வந்து எல்லாருக்கும் தெரியும். இந்த கருப்பு கவுனி ஐஸ்கிரீம் சொல்லும் போது இந்த மாதிரி சந்தையில நான் முதல் முதல் வரும்போது, என்னோட கணவர் கூட வரும்போது மக்கள் எல்லாரும் வாங்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க மட்டும் அப்படியே எல்லாரும் பாத்துட்டு இருந்தாங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட மாட்டாங்க. அப்போ அந்த டைம்ல நான் பார்க்கும் போதுதான் வந்து பாத்தீங்கன்னா, ஏன் வந்து ஒரு ஐஸ்கிரீம்ல வந்து ஸ்டெபிளைசர் இல்லாம, கெமிக்கல் இல்லாம, அது இல்லாம கலரிங் ஏஜென்ட்ஸ் இல்லாம, நிறைய வந்து பாத்தீங்கன்னா பிளேவர்டு, அதாவது நிறைய வெனிலா பிளேவர், நிறைய பிளேவர்ட் வச்சு பண்ணாம இயற்கை முறையில பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணும் போதுதான் நம்ம வந்து பாரம்பரிய அரிசியில நம்ம வந்து கருப்பு கவுனி ஐஸ்கிரீம் வந்து நான் தயாரிச்சேன். அது வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான மக்களிடையே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஈர்ப்பு உண்டாச்சு. யாரு பார்த்தாலும் இன்னைக்கு நான் வந்துட்டேன்னா என்ன ஐஸ்கிரீம் கொண்டு வந்தீங்களான்னு கேட்பாங்க. நம்ம ஒரு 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 பொருளை நம்ம தயாரிக்கும் போதும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து பிராண்ட் அம்பாசிடரா இருக்கணுங்க. நிறைய யோசிப்பீங்க. ஆஹ் பெண்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளோட தோழி, என்னோட தோழி சொல்லியிருந்தாங்க, வீட்டுக்கு ஒரு விவசாயி வந்து இருக்கணும்னு சொன்னாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, வீட்டுக்கு ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழில் கண்டிப்பா அவங்க கையில இருக்கணும்னு நான் யோசிக்கிறேன். நான் யாரையும் டிபெண்ட் பண்ணாம அவங்க ஒரு தொழில் நடத்தி அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஒர்க்கை வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேபிள் பண்ணணும், அவங்க ஒரு சஸ்டைனபிள் லிவிங் இருக்கணும்ன்றது வந்து நான் பண்ண யோசிக்கிறேன். நான் இந்த சஸ்டைனபிள் லிவிங்ன்றது என்னன்னா, ஈஸியா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் நீங்க வச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து ஒரு தொழில் நடத்தலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் தொழில் நடத்தலாம். எல்லாரும் யோசிக்கிறோம் ஒரு லட்சம் ரூபாய் நம்ம வைக்கணும், ஒரு கடை வைக்கணும், ஒரு மிஷினரிஸ் போடணும் அப்படிலாம் கிடையாது. நான் ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா என்னுடைய ஆஹ் கருப்பு கவுனி சத்து மாவு தான் நான் ஆரம்பிச்சேன். அப்போ ரெண்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல தான் ஆரம்பிச்சேன். இன்னைக்கு ஒரு மூணு கடை வச்சிருக்கேன் நான் சென்னையில, கோடம்பாக்கம், சூளைமேடுல எல்லாம் கடை வச்சிருக்கேன். கடை வச்சிருக்கிறது பெருசு இல்லைங்க, நம்ம வந்து என்ன பொருளை வந்து தயாரிச்சு நம்ம வந்து விற்பனை பண்ணணும்னு நம்ம பார்க்கணும். இந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் நம்ம நிறைய பேக்கேஜிங் ஃபுட்ஸ் எல்லாம் பாக்குறீங்க. நிறைய பேக்கேஜிங் ஃபுட்ஸ் நீங்க பசங்களுக்கு வந்து டீச் பண்ணுங்க. இப்ப நம்ம ஸ்கூல்ஸ் காலேஜஸ் எல்லாம் எதுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் கொண்டு போறோம், எதுக்கு அவேர்னஸ் வந்து நம்ம நிறைய விஷயங்களை கொண்டு போறோன்றதுக்கு முக்கியமான காரணம் பேக்கேஜிங் ஃபுட்ஸ்ல நிறைய அடல்ட்ரேஷன் நடக்குது. அந்த அந்த இன்கிரீடியன்ஸ் பாருங்க, பின்னாடி திருப்பி அந்த இன்கிரீடியன்ஸ் பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு. சோடியம் பென்சைட் போடுறாங்க, நிறைய நம்பர்ஸ் வந்து கால்குலேட் பண்ணி போடுவாங்க. இந்த நம்பர்ஸ் எல்லாம் எல்லாத்துக்கும் காரணம் அந்த டேஸ்ட் ஃபுட்டை வந்து என்லார்ஜ் பண்றதுக்காக நிறைய விஷயங்களை வந்து அதுல கலக்குறாங்க. வாசனைக்கு ஒரு கெமிக்கலை கலக்குறாங்க, டேஸ்ட் என்லார்ஜ் பண்றதுக்காக ஒரு கெமிக்கலை கலக்குறாங்க. பேக்டு ஃபுட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுட்டு தான் இருக்கு. இப்ப இந்த சந்தையில வரும்போது எல்லாரும் இன்ட்ரெஸ்டடா ஃபோக்கஸ் பண்ணி பாக்குறது என்னன்னா, என்ன சாப்பாடு வந்து நல்லா இருக்கும், எந்த ஐஸ்கிரீம் நல்லா இருக்கும், என்ன சுண்டல் அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புளி புளி பணியாரம்னா பாரம்பரிய அரிசி ஆஹ் இயற்கை விவசாயி சுரேஷ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த புளி பணியாரத்துல என்ன டேஸ்டா இருக்கும். இந்த இங்க இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேச்சுரல் ஃபுட் வந்து பாத்தீங்கன்னா ஜூஸா பண்ணி தராங்க. ஏன் இந்த மாதிரி மக்கள் நிறைய ஃபுட்டை தேடி கொண்டு போறாங்கன்னா, நல்ல ஃபுட் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது, நல்ல ஆரோக்கியமான உணவு எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது. ஆரோக்கியமான உணவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சந்தைகள் படுத்தி இந்த ஸ்கூல்ஸ் காலேஜஸ்ல எல்லாம் வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்குறாங்க. இந்த அவேர்னஸ்க்கு காரணம் குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் நம்ம வந்து படிப்பு முக்கியம், ரெண்டாவது வந்து உணவு முக்கியம். இந்த ரெண்டாவது உணவு வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுத்துட்டு போறதுதான் வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸா இருக்கு. உணவு மட்டுமே தான் நம்மளுடைய உடல்ல இருக்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா சேல் பண்றோம். நம்ம ஒரு காலை உணவு, குழந்தைங்க வந்து முக்காவாசி பேர் காலை உணவு சாப்பிடுறது இல்ல. காலை உணவு வந்து தவிர்த்துட்டாலே நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஒரு ரிசர்ச்ல சொல்லியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இழக்கிறோம். நிறைய மெமரி லாஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு இம்யூனிட்டி பவர் பூஸ்டப் ஆகாம அவங்க வந்து பாத்தீங்கன்னா படிப்புல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணாம போயிடுறாங்க. குழந்தைங்க எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா நான் குழந்தைங்க வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுறதுக்கு காரணமே மார்னிங் ஃபுட்ஸ் வந்து அவாய்ட் பண்றது மட்டும்தான். அந்த மார்னிங் ஃபுட்டை எப்படி ஒரு நியூட்ரிஷனான ஃபுட்டை கொடுக்கலாம்ன்றது வந்து பேரண்ட்ஸ் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்கணும். இந்த சந்தையில பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பார்த்துட்டு போறீங்க, நிறைய எக்ஸிபிஷன் மாதிரி பார்த்துட்டு போறீங்க, நிறைய பொருட்களை வாங்குங்க, யூஸ் பண்ணுங்க, பாரம்பரிய அரிசிகளை யூஸ் பண்ணுங்க. நிறைய நிறைய அரிசிகள் இருக்கு. நான் நிறைய டெஸ்ட் பண்ணியே நான் பார்த்திருக்கேன். நான் கடை வச்சிருக்கிறதால ஒரு பதினாலு வருஷங்கள் நான் வந்து கடை வச்சிருக்கேங்க. கடை வச்சிருக்கிறதுல நான் இந்த பாரம்பரிய அரிசியுடைய விஷயத்தை வந்து நான் இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் இந்த பிசினஸ்க்கு வந்தேங்க. நான் ஒவ்வொருத்தர் வந்து இந்த அரிசியை சாப்பிட்டுட்டு குழந்தை இன்மை இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒபிசிட்டியா இருக்காங்க. ஒபிசிட்டியா இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்லிம்மா இருக்காங்க. நிறைய ஜிம்ஸ், நிறைய வந்து எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த பாரம்பரிய அரிசியில வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. நிறைய மருத்துவ என்ன என்னப்பா என்னுடைய கடைக்கு வந்து அரிசி வாங்குறவங்களே என்ன சொல்றாங்கன்னா ஒருவருடைய டிசீஸ சொல்லிட்டு தான் வாங்குறாங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா டயபெட்டிக் ப்ராப்ளம் இருக்குங்க, எனக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு இந்த அரிசி கொடுங்க, ஆஹ் எனக்கு மூட்டு வாதம் இருக்கு, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இலுப்பைப்பூ சம்பா கொடுங்க, அதை சொல்லி அந்த அரிசியை பத்தி வாங்குறாங்க. ஏன் இந்த அரிசியை வந்து இவ்வளவு மருத்துவ குணம் இருக்கு, ஏன் விவசாயிகள் வந்து இதுல ரொம்ப போக்கஸ் பண்றாங்கன்னா, நம்மளோட முன்னோர்கள் விட்டு சென்ற பாரம்பரிய அரிசி வந்து ஒரு பெரிய பொக்கிஷங்க. ஒரு அந்த அது வரலாறே கிடையாது. ஒரு ஒரு அரிசிக்கு வந்து இந்த மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் பாரம்பரிய அரிசியும் சிறுதானியம் சாப்பிட்டா நம்மளுடைய உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் போகுன்றதுதான் முக்கியம். இது இந்த அரிசிகள் மட்டுமே இல்ல, அதை எப்படி நம்ம வந்து ஒரு ஆண்டர்பிரினரா, நான் ஒரு பிசினஸ் பண்றேன், நான் ஒரு ஆண்டர்பிரினரா எப்படி வந்து ஈஸியா மக்களுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறேன்னா அதை வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்டா பண்றேன். அது புட்டாகவோ, தோசை மிக்ஸ் ஆகவோ, ஆஹ் சேமியா மிக்ஸ் ஆகவோ, இந்த மாதிரி எடுத்துட்டு போகும்போது குழந்தைங்களுக்கு ஈஸியா கொண்டு போயிடலாம். அதனாலதான் இந்த ரெக்கார்டு எல்லாம் நாங்க பண்ணது. நான் முக்கியமா இந்த நாலு ரெக்கார்ட் பண்ணதுக்கு முக்கிய காரணம் வந்து எங்களுடைய ஆர்கனைசேஷனை வந்து பப்ளிசிட்டி பண்றதுக்கும் இல்லைங்க, மக்களுக்கு வந்து தெரியப்படுத்துறதுக்கு, மக்களுக்கு இந்த பாரம்பரிய அரிசியில எவ்வளவு மருத்துவ குணம் இருக்கு, இதை எப்படி ஈஸியா சாப்பிடலாம், வெள்ளை அரிசி மட்டுமே சாப்பிடுறோமே, இந்த மாதிரி சிவப்பு, மஞ்சள், கருப்புன்ற மாதிரி பலதர அரிசிகள் இருக்கு. அந்த அரிசிகளையும் நீங்க சாப்பிட்டு அதனுடைய மருத்துவ குணம் வந்து தெரியணுன்றதுக்காக தான் இந்த அரிசிகளை பத்தி சொல்றது. நிறைய சந்தைகள்ல வந்து நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளே நேரடியா விற்பனை பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த கஷ்டங்கள் தெரியுது, இந்த அரிசிகளை வந்து அவ்வளவு மருத்துவ குணம் இருக்கு. இந்த மாதிரி சந்தைகள் வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி காலேஜ் ஸ்கூல்ஸ் எல்லாம் பெரிய அவேர்னஸ் கொண்டு போறதுக்கும் வந்து முக்கிய காரணம் இந்த இந்த விஷயங்களை வந்து ஈஸியா ரீச் பண்ணி குழந்தைங்களுக்கு கொண்டு போகணுன்றதுக்காக தான். இந்த வரும்போது நான் இங்க ஒரு ஒரு ஒருத்தரை பார்த்தேன் நானு. அவர் வந்து பாத்தீங்கன்னா மூலிகை எல்லாமே வச்சிருந்தாரு. ஆனா எல்லாமே வந்து நம்ம காட்சி பொருளா தான் பாக்குறோம். அவர் அந்த அவருடைய ஏஜே வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ஏஜ் ஆகுது, அந்த ஏஜே தெரியல. அதே மாதிரிதான் நம்மளுடைய பாரம்பரிய அரிசியும் வந்து பாத்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி இருக்கு. அது பாத்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி ரொம்ப அழகாயிடும் நம்ம அந்த சீரக சம்பா அரிசி சாப்பிடும் போது. பூங்கார் அரிசி இருக்கு, கருங்குருவை அரிசி இருக்கு, காலா நமக்கு அரிசி. இந்த மாதிரி அரிசிகளை நம்ம சாப்பிடும் போது நம்மளுடைய உடம்புல இருக்கிற நிறைய டாக்ஸின்ஸ் வெளியாகி உங்களோட முகமும் சரி உங்களுடைய ஸ்லிம் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு புத்துணர்ச்சி தெரியும் உங்களுக்கு. நீங்களே பிரிஸ்கான மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. அது நான் தினைக்கும் நான் சாப்பிடுறேன். நான் தூயமல்லி அரிசி சாப்பிடுறேன். குள்ளக்காரில வந்து பாத்தீங்கன்னா இட்லி தோசையெல்லாம் பண்ணி என்னோட குழந்தைக்கும் சரி கஸ்டமருக்கும் நான் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி பல விதமான அரிசிகளை வந்து வேல்யூ ஆட் பண்றதுதான் எங்களுடைய முக்கிய நோக்கமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய அவேர்னஸ் அவேர்னஸ் கொடுக்கறதே வந்து பாரம்பரிய. இப்ப லேட்டஸ்டா நாங்க பண்ண ஒரு ரெக்கார்ட் வந்து வேர்ல்ட் ஐம்பது வகையான பாரம்பரிய அரிசியில வந்து பாத்தீங்கன்னா தோசை வந்து தயாரிச்சோம் நாங்க. குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை ரக அரிசியில தான் வந்து தோசை, இட்லி எல்லாமே பார்த்திருப்பாங்க. ஆனா கருப்பு அரிசி, சிவப்பு அரிசி, நம்மளுடைய கைக்குத்தல் அரிசி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதத்துலயுமே எல்லா டிஷ்ஷுமே செய்யலாம். நிறைய பேருக்கு சரி சொல்றது என்னன்னா, வெள்ளை ரக அரிசிய மனசுல வச்சுக்கோங்க, நம்மளோட பாரம்பரிய அரிசி அப்படியே நம்ம வந்து சமைக்கலாம்ன்றது ஈஸியா சமைக்கலாம். கொஞ்சம் மெனக்கடல் இருக்கும், ஆனா வந்து அதை ஈஸியா சமைச்சீங்கன்னா எங்க ஜெனரேஷன்ஸ்க்கு பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது, நிறைய இர்ரெகுலர் ப்ராப்ளம்ஸ் வருது, ஒபிசிட்டி வருது. அது மட்டும் இல்லாம குழந்தைங்களை நம்ம பாத்துக்கிறோம், டென்ஷன் ஆகுறோம், நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு வர்றதால அவங்களுக்கு ஈஸியான ஃபுட் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாரம்பரிய அரிசி தான் சொல்லுவேன். சிறுதானியங்களும் பாரம்பரிய அரிசியும் தொடர்ந்து பண்ணலாம். நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் நிறைய யோசிப்பீங்க, நம்மளும் பிசினஸ் பண்ணலாமா, நம்ம பிசினஸ் பண்ண முடியுமா, நம்ம வந்து ஒர்க்லயே இருக்கிறோமே, நம்ம பிசினஸ் பண்ணா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமான்றதெல்லாம் கிடையாதுங்க. நல்ல விஷயத்த ஃபுட் இண்டஸ்ட்ரி வந்து ஒரு மிகப்பெரிய விஷயங்க. இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியை நீங்க டச் பண்ணீங்கன்னா போதும். அது இன்னோவேட்டிவ் ஃபுட். அந்த இன்னோவேட்டிவ் ஃபுட்டை நீங்க டச் பண்ணீங்கன்னா, அழகான பேக்கேஜிங் கொண்டு போனீங்கன்னா, அழகான இன்னோவேட்டிவா கொண்டு போனீங்கன்னா, உங்க ஃபுட் வந்து வெளிநாடு வரைக்கும் நீங்க கொண்டு போகலாம். என்னுடைய கருப்பு கவுனி அரிசி கஞ்சி மாவு வந்து மலேசியா வரைக்கும் போகுது. இதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? பேக்கேஜிங், அதோட சுவை, அதோட தரம். இது மூணு விஷயத்தை மட்டும் யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களோட ஃபுட் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண கமர்கட்டு பண்ணா கூட வெளிநாடு வரைக்கும் நீங்க கொண்டு போகலாம். அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. உங்களுடைய interest, time and quality of time இருக்கணும். அவங்க உங்களுடைய வேலையை நீங்க ரசிக்கணும். உங்க வேலையை ரசிச்சா மட்டும்தான் நீங்க வந்து ரொம்ப அழகான ஒரு பொருளை வந்து கையில கொண்டு வர முடியும். நீங்க யோசிச்சு பண்ணுங்க. நிறைய பேர் இங்க இருக்கிறவங்க நிறைய யோசிச்சிருப்பீங்க, வேற அதிகமான ஒரு ப்ரெஷரா இருக்கு, நம்ம ஒரு ஒரு ப்ராடக்ட் செஞ்சு நம்மளும் வந்து இந்த மாதிரி மார்க்கெட் பண்ணணும், சந்தைப்படுத்தணும், சந்தைப்படுத்தி மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஈஸிங்க இது. நீங்க வந்து இன்ட்ரெஸ்டடா இருங்க, போக்கஸ் பண்ணுங்க, உங்களோட வேலையை ரசிங்க, உங்களோட போக்கஸ்ல இருங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த உண்மையிலேயே நான் வந்து நன்றி தெரிவிக்கிறேன். நம்மளுடைய வீரேசங்கர் ஐயா, பாலு ஐயா எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி ஊர்ல எல்லா இடத்துலயுமே இந்த மாதிரி சந்தைகளை போடும் போது பரவலா எல்லா அவேர்னஸும் வந்து பாத்தீங்கன்னா அடைஞ்சிருங்க. நான் கிட்டத்தட்ட பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயம் விஷயம் மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஃபோர்டீன் இயர்ஸ் பேக் வந்து நாங்க கடை நடத்தினோம். அந்த கடையில வந்து அரை கிலோ அரிசி தான் நாங்க வாங்கினோம். அரை கிலோ அரிசி விற்கிறதுக்கு நாங்க வந்து அரை மணி நேரம் பேசுவாங்க, யாருமே வாங்க மாட்டாங்க. அந்த அரிசியை கொடுத்துட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதை செய்ய முடியலன்னு சொல்லிட்டு திருப்பி வந்துட்டு எங்க கடையில ஏதாவது ஒரு பொருளை வந்து வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவேர்னஸ் அவ்வளவு கம்மியா இருந்தது. இப்போ மக்களுக்கிடையே நிறைய அவேர்னஸ் ஆயிடுச்சு. இந்த அவேர்னஸ் மூலியமா மக்கள் வந்து ஒரு பேர் சொல்லி அரிசியை வாங்குறாங்க, பேர் சொல்லி ஒரு விஷயத்த வாங்குறாங்க, அதோட ரெசிபி வந்து கேட்டுட்டு போறாங்க. இதுக்கு காரணம் பாரம்பரிய அரிசியில இருக்கிற மருத்துவ குணங்கள். அந்த மருத்துவ குணத்தை எப்படி வந்து உங்க குழந்தைங்களுக்கு வந்து புகட்டலாம்னு பாருங்க. அதை நல்லபடியா எடுத்துட்டு போங்க. நன்றி, வணக்கம்.